இங்கே கூடியிருக்கும் அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். ரீசெண்டா லக்கி பாஸ்கர் படத்துல கலை மீது கொண்ட ஆர்வத்தினால் மிகவும் இளமையாக மீண்டும் ராம்கி அவர்கள் வந்திருந்தார். இங்கே தமிழ் மீது கொண்டிருக்கும் ஆர்வத்தினால் இன்றும் இளமையுடன் இருக்கும் ராம்கி நடுவர் அவர்களுக்கு வணக்கம்.
மூணு பாயிண்ட்.
எனக்கு எல்லா பட்டிமன்றத்திலையும் பெரும்பாலும் கடைசி பேச போவேன். அதுல ஒன்னே ஒன்று அமையும், நான் எழுதிட்டு வர பாயிண்ட்ஸே பேச முடியலாம போயிடும். என்னன்னா எதிரணி எப்பவுமே எங்களுக்காக தான் பேசிட்டு போயிருப்பாங்க. நம்ம மனோஜ் சார் சொன்னாரு, மாமை பாக்குறோமோ இல்லையோ மீம்ஸை பாக்குறோம். நாங்களும் அதுதாங்க சொல்றோம், மீம்ஸை பார்க்காதீங்க, போய் மாமை பாருங்கன்னு. கரெக்டுங்களா? எங்க விட்டுருவோம். நம்ம கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை தான் மனிதன். கரெக்டு. அந்த கடவுளும் மிருகமும் எப்பவும் ஐம்பதுக்கு ஐம்பது இருக்குது இல்ல. சில பேர்ட்ட ஒண்ணு ஏறும், சில பேர்ட்ட ஒண்ணு இறங்கும். ஏறுதா இறங்குதாங்கிறத முடிவு பண்றது இப்ப என்ன ஆகி போச்சுன்னா இந்த சோசியல் மீடியா.
அருமை. இது பாதி பாதி கிடையாது, கொஞ்சம் ஜாஸ்தி.
தலைப்ப பாதி பாதி எப்பவுமே இருக்காது, ஏதோ ஒண்ணு எக்ஸீட் ஆகும், ஒண்ணு டவுன் ஆகும். சரியா சொன்னீங்க நடுவர்களே. அதாவது தலைப்பை சரியா புரிஞ்சுக்கிட்டாங்களா எதிரணின்னு எனக்கு புரியல. பாதிக்க எது வந்து அதிகமா பாதிக்க வைக்க போகுதுன்னா, இதுல வந்து நம்ம சோசியல் மீடியா அப்படிங்கிற டேர்ம் யூஸ் பண்ணிக்கோமே தவிர இன்டர்நெட்னும் இணையதளமும் யூஸ் பண்ணல. நாங்க கேன்வாவையோ W W dot W W I know Tamil learn dot காமையோ நாங்க குறை சொல்லல. அதெல்லாம் இணையதளங்கள். நாங்க இங்க பேசிட்டு இருக்க சோசியல் மீடியா, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராம்னு. இப்போ ஜனகி சொன்னாங்கல்ல, இங்க பேச முடியாத பாயிண்ட்ஸ் நான் ரீல்ஸ் போட்டுக்கிறேன்னு. ரீல்ஸ் மட்டுமே போட்டுட்டு இருந்திருக்கலாம்ல, ஏன் இங்க பேச வந்தீங்க? நேரா இருக்க சொந்தங்களோட தமிழ் சொந்தங்களோட கைத்தட்டுக்கு ரீல்ஸ் கிடைக்கிற லைக்கோட மதிப்பு அதிகம். ரெண்டு நாளா இங்க பேச வந்தீங்க, ரீல்ஸ் மட்டுமே போட்டு வீட்டுல இருந்திருக்கலாம்ல. நடுவர் முன்னாடி பேசுறோம், இந்த தேவி கூட அணியில பேசணும்னு ஒரு ஆசை இருக்கு இல்லையா? ஏன்னா நேரடி கைத்தட்டுக்கு என்னைக்குமே மதிப்பு அதிகம் அந்த லைக்கை விட. நம்ம பிள்ளையார் பக்கத்துல உட்காந்துருக்கோம் அப்படின்னாரு, ஆனா நாங்க அதோட பெருசா ஒண்ணு நினைச்சுக்கிறோம். அணித்தலைவருக்கு right side, as a right team right side உட்காந்துருக்கோம். எங்களுக்கு அதுக்கு தான் அன்பே சிவம்னு சந்தோஷமா எடுத்து நாங்க போய்கிட்டே இருப்போம். தேவியோட ஹாஸ்பிட்டாலிட்டி பத்தி நடுவர்கள் சொன்னாங்க இல்லைங்களா? வீட்டுல கூப்பிட்டு உணவு பரிமாறின அந்த சந்தோஷம் தேவிக்கு அதிகமா கிடைச்சிருக்கும். சாப்பிட்ட உப்பிட்டவரை உள்ள நடுவருக்கும் கிடைச்சிருக்கும். அப்படியே வாட்ஸ்அப்ல இருக்க உங்க வீட்டுல நீங்க ஃபுட்டை பரிமாறி இலையில பரிமாறி போட்டு அனுப்பிச்சு நடுவர் அவர்களே இதான் எங்க வீட்டு சாப்பாடு அனுப்பிச்சு விட்டுருக்கலாமே, ஏன் பண்ணல? நேரா கூப்பிட்டு போடுற ஹாஸ்பிட்டாலிட்டிக்கு இருக்க மதிப்புங்கிறதே தனிங்க. இப்ப ஆனந்த சந்திரிகைன்னு ஒரு புத்தகத்தை ஆன்லைன் மீடியால நடத்திட்டு இருக்காரு இல்லைங்களா? ஆனந்த சந்திரிகைன்னு ரீல்ஸ் போடல, ஆனந்த சந்திரிகைன்னு அவர் யூடியூப்ல வீடியோ லோட் பண்ணல, ஒரு பிடிஎஃப் வெர்ஷன்ஸ்ல புக்ஸ் நடத்துறாரு, புத்தகம் நடத்துகிறார். ஏன்னா புத்தகம் படிக்கிறதோட மதிப்பு என்னன்னு நடுவர் அவருக்கு தெரியுது. அந்த புத்தகமா பிரிண்ட் போட்டு மரத்தை வெட்டி பேப்பரை வேஸ்ட் பண்ண வேண்டாமேன்னு சொல்லி வாட்ஸ்அப் மூலமா அனுப்பிச்சிட்டு இருக்காரே தவிர ரீல்ஸ் போடல அவரு.
அடாடா,
நாலாவது பாயிண்ட் நடுவரே,
நல்ல பாயிண்ட்.
இப்போ முதல்ல யார் சொன்ன பாயிண்ட் மறந்து போச்சு, அஞ்சாயிரம் டாலர் எப்படி சம்பாதிப்பதுன்னு கூகுள்ல தேடுவாங்களாம். என் வீட்டு பக்கத்துல இருக்காருங்க, how to make quick money தேடி அதுல நம்மளுடைய இந்திய சொந்தங்களே தான் இப்படி வேகமா பணம் பண்ணலாம்னு அதுக்கு ஒரு சஜஷன்ஸ் கொடுத்து அவங்களை இன்வெஸ்ட் பண்ண வச்சு அதுக்கு ஒரு ஆன்லைன் போர்ட்டல் அப்படியே அழகா அவங்களுடைய அவங்களுடைய பணத்தை அடுத்த மூணு நாளைக்கு கூட மேலே ஏறிக்கிட்டே போகும். முதல் பத்தாயிரத்துக்கு நீங்க வந்து ரிட்டர்ன்ஸ் இருக்க முடியாது, உங்க அமௌண்ட் நீங்க இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க எடுக்க முடியும் கதையை சொல்லி அந்த பத்தாயிரத்தை வந்து இருபத்தி நாலாயிரமா காமிச்சிட்டு அவர் ஒரு லட்சம் டாலரை போட வச்சு அடுத்த நாள் ஒரு லட்சம் டாலர் பத்தாயிரம் டாலரமா காமிச்சிட்டு கடையை சாத்திட்டு போயிட்டாங்க. இது உண்மையிலேயே மெக்கினியில என்னுடைய நண்பருக்கு நடந்த கதை. How to make quick money நீங்க வீடியோ பார்க்கலாம் யூடியூப்ல. ஆனா அதை பார்த்து அதுக்குள்ள தப்பா விழுந்து இருக்கிற பணத்தை தொலைச்சிட்டு போறவங்க தான் அதிகம்.
நிறைய பேர் நிறைய பேர் ஆன்லைன் கேமிங்லேயும் இந்த மாதிரி ஏமாத்துக்கு வந்து நிறைய பணத்தை தொலைச்சிருக்காங்க.
இருக்காங்க.
வெளியே கூட சொல்ல முடியல அவங்களால.
மீம்ஸ் மூலமா புகழ் அடைஞ்சாரு வடிவேலுன்னு உண்மைங்க. இன்னைக்கு போன போன மாசம் ஜி டிவிலையும் போட்டாங்க, விஜய் டிவிலையும் விஜயகாந்துக்குன்னு ஒரு வாரம் வச்சாங்க சூப்பர் சிங்கர்ஸ்ல ரெண்டு டிவியும் போட்டி போட்டு. அந்த விஜயகாந்த் ஒரே ஒரு வருஷம் செத்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு புகழ் அந்த விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலையும் பதினாறுலையும் அத்தனை மீம்ஸ்லையும் அவருடைய புல் இமேஜை இறக்கி விட்டது இங்க இருக்க எல்லா பெரியவங்களுக்கும் தெரியும் நினைக்கிறேன். ஒரு அரசியல் கட்சி வடிவேலுவே தான் பயன்படுத்தி விஜயகாந்த் கீழே இறக்கி விட்டாங்க. இது எதுல நடந்துச்சு? ஒரு நல்லவரை கெட்டவரை காமிக்கிறதுக்கு ஆறு மாசம் மீம்ஸ் சர்க்குலேட் பண்ண விட்டா போதும், ஒரு நல்லவர் கெட்டவர் ஆயிடுவாரு. இது பாலிடிக்ஸ்ல நடக்கிற பிரச்சனை. ஃபேக் நியூஸ் சர்க்குலேஷன் பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அதுல அது கூட பரவாயில்லைங்க, நல்ல செய்தி கெட்ட செய்தி, கெட்ட செய்தி திருப்பி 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 சர்க்குலேட் ஆகுது. நல்ல செய்தி பாஸ் ஆயிட்டு முடிஞ்சு போயிடுது. இதுல ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன், ஏன்னா நான் லைவா பார்த்தது. எல்லாருக்குமே பழைய சிங்கர் பி பி ஸ்ரீனிவாஸ் தெரியும்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? நம்ம பேர் முக்கால் ஜெமினி கணேசன் பாடியிருப்பாரு. இப்ப இருக்க புது சூப்பர் சிங்கர் ஸ்ரீனிவாசன் தெரியும். முதல் பாட்டு வந்து நம்ம ஊர் படத்துல வர சாங் அதான் அவருக்கு. அப்புறம் மின்சார கண்ணா அந்த பாட்டி அவர் தான் பாடியிருப்பார். பி பி ஸ்ரீனிவாஸ் இறந்து போன அன்னைக்கு எங்களை எனக்கு போட்டோ போட்டு ஒரு வீடு வருது, பி பி ஸ்ரீனிவாஸ் இறந்து விட்டார். அந்த போட்டோ யாருடைய போட்டோ இருந்துச்சு தெரியுங்களா? இந்த ஸ்ரீனிவாசோட போட்டோ. அதெல்லாம் சர்க்குலேட் ஆகுது, பிரச்சனை இல்லைங்க. அந்த ஸ்ரீனிவாசுக்கு ஒரு ரிலேட்டிவ் போன் பண்ணியிருக்காரு. போன் பண்ணி அவர் போன் எடுத்து ஹலோன்னு சொன்ன யார் பேசுறா? நான் ஸ்ரீனிவாஸ் பேசுறேன். நமக்கு அவர் மயங்கி கீழே விழுந்துட்டானா, செத்தவன் எப்படா போன்ல பேசுறான்ட்டு. அப்புறம் அவங்க கூப்பிட்டு சொல்ல வேண்டிய, ஐயா இறந்தது நீங்க பி பி ஸ்ரீனிவாஸ், தப்பா தினத்தந்திலையோ சோசியல் மீடியாலையும் சர்க்குலேட் பண்ணாங்க, என் போட்டோ போட்டு மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
இதை டீப் ஃபேக் பண்ணியிருக்காங்க.
ஆமா, இன்னைக்கு பல பல அல்கோரிதம் வச்சு அதுக்கு பேர் வந்துருச்சு வெரிஃபை பண்றதுக்கு. அது எல்லாத்தையும் நம்ம கரெக்ட் பண்ணிட்டே இருக்க முடியாது இல்லைங்களா? இப்போ அந்த Facebook, Telegram, TikTok, Instagram, Snapchat, Twitter எல்லாம் இருக்கு. ஒருத்தர் இறந்து போயிறாருங்க, ஆழ்ந்த இரங்கல்கள் நம்ம எல்லாம் அடிப்போம். எல்லாத்தையும் ரொம்ப ஷார்ட் ஃபார்ம்ல அடிக்கிறாங்க. நம்ம ஜிஎம் குட் மார்னிங்க்கு, எல்ஓஎல் லாஃப் அவுட் லவுடுக்குங்கிற மாதிரி அதெல்லாம் நான் ஒத்துக்குவேங்க. ஆனா ரிப்புன்னு போடுறானுங்க பாருங்க, ரெஸ்ட் இன் பீஸா. செத்து போனவருக்கு ஆழ்ந்த இரங்கல் சொல்றதுக்கு கூட முழுசா டைப் பண்ண மனசு வராது. ரிப்பு யார் செத்து போன ஆன்மாவையே கிழிக்க போறீங்க ரிப் பண்றதுக்கு? அதையாவது ரெஸ்ட் இன் பீஸ் முழுசா தான் போடுங்களேன்பா. ஏன் இவ்வளவு உங்களுக்கு பிரச்சனை?
ஒரு முக்கியமான இருங்க நாலு, அதாவது நம்முடைய தலைமுறை மனித இனத்தையே வந்து உருவாக்குறதுல நான்கு விஷயங்கள் ஒன்று. முதல் வந்து நெருப்பு. முதல் நெருப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் மனிதர்களுக்கு ஒரு அடி மேல எடுத்து வச்சு. அடுத்தது வந்து சக்கரம், வெஹிக்கிள் டிரான்ஸ்போர்டேஷனுக்கு. அடுத்து அடுத்து இரண்டாவது ஏற்றம். மூன்றாவது ஏற்றம் வந்து மின்சாரம். மின்சாரம் கண்டுபிடிப்ப டெஸ்லா எல்லாத்தையும் பத்தி பேசினாங்க இல்லையா? மூன்றாவது முன்னேற்றம் வந்து மின்சாரம். இந்த மூன்று அடுத்தடுத்த தலைமுறை நம்மளுடைய மனித இனத்தின் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போறதுக்கான முன்னேற்றங்கள்ல சின்ன சின்ன விபத்துகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. அதாவது நெருப்புல விபத்து நடக்கும், மின்சாரத்துல விபத்து நடக்கும், அல்ல வண்டியில் போகும் விபத்து நடக்கும். நம்ம என்ன வண்டியிலே போய் தான் வந்துட்டு போறோமா விபத்து நடக்கிறதுலாம் கேட்டார். ஆனா அதான் சிறு விபத்துகள். ஆனா இந்த நான்காவது தொழில்நுட்பம்னு இருக்கு இல்லைங்களா, இத ஒவ்வொன்றையும் நம்ம பேரண்ட்ஸ் நமக்கு சொல்லி கொடுத்திருப்பாங்க. ஆனா உண்மையை சொல்லுங்க, இந்த தொழில்நுட்பத்தை மட்டும் தான் அடுத்த ஜெனரேஷன் ப்ரீவியஸ் ஜெனரேஷன் சொல்லி கொடுத்தது. நடுவுரையா சொன்னாங்க, அவங்க அம்மாக்கு எப்படி வாட்ஸ்அப் யூஸ் பண்ண சொல்லி கொடுக்குறேன்னு. ஒரு பட்டிமன்றத்தில் ஈஸ்வர சொல்லி இந்த சாலமன் பாப்பையா அவர் பேரன் தான் அவருக்கு வந்து வாட்ஸ்அப் எப்படி சொல்லி கொடுக்கணும். அடுத்த தலைமுறை நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கும் போது அவங்க என்ன பண்றாங்கன்னு நம்மளால பார்க்க முடியாது. அவங்க எல்லாத்தையும் பார்த்து நம்ம கம்மியா சொல்லி கொடுப்பாங்க. இதுதான் உண்மையில் நடக்க போகுது. முக்கியமா ஒரே ஒரு
சுவாமிமலையில முருகன் வந்து சிவனுக்கு புத்தி சொன்ன மாதிரி.
ஆஹ் இப்போ இவ்வளவு விஞ்ஞான முன்னேற்றங்கள் வந்தது இல்லைங்களா? உலகத்துல மொத்தமா எல்லா நாடுகள்லயும் கிரைம் டிபார்ட்மெண்ட்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? ஆனா எந்த முன்னேற்றம் வந்ததுக்கு அப்புறம் இந்த எல்லா இதுலயும் ஒரு இது ஆட் பண்ணாங்கன்னு சொல்லுங்க. சைபர் கிரைம் அப்படின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் ஆட் பண்ணப்பட்டது இந்த தொழில்நுட்பம் வந்ததுக்கு அப்புறம் தான். மின்சாரம் கண்டுபிடிச்சுன்னு ஒரு கிரைமுக்கோ இல்லைன்னா இங்க ஒவ்வொரு இன்வென்ஷன் டிவி கண்டுபிடிச்சுன்னு ஒரு கிரைம் டிபார்ட்மெண்ட்டையோ ரேடியோ கண்டுபிடிச்சு டிபார்ட்மெண்ட் ஆட் பண்ணல. ஆனா கிரைமுக்குள்ளேயே ஒரு தனி டிபார்ட்மெண்ட் தேவைப்பட்டதுன்னா இந்த சைபர் கிரைம் தான். இது ஏன் வந்தது? ஏன்னா அங்க தீமைகள் பக்கம் விழுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதால் அதற்கு ஒரு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட்டை ஓபன் பண்ண வேண்டியாயிடுச்சு. தை பிறந்தால் வழி பிறக்கும்ங்கிற பொங்கலுக்கு நம்ம வந்திருக்கோங்க. அதுக்கு முதல் நாள் வந்து தீயவை அழிப்பதும் பழசு பழையன கழிதலும் அப்படின்னு போகி கொண்டாடுவோம். இதுல எதுவுமே வீட்டுக்குள்ள இருக்க எல்லாமே கெட்டதுங்களா? வீட்டுக்குள்ள இருக்கிறது எல்லாமே பழசுங்களா? இல்ல. சில தீயவைகள் தேவையற்றவை துரத்தி விட்டு நல்லவற்றை வரவேற்பதுதான் பொங்கலுங்க. அதுபோல் நிச்சயம் சமூக சோசியல் மீடியா அப்படின்னு சொல்ற இந்த இதுல பல தீமைகள் இருக்கு. அத்தனை தீமைகளையும் கட்டுப்படுத்துவதற்கான வழிகள் வந்துவிட்டால் அதை நாங்களும் ஏத்துக்கிறோம். அதுக்கான வழிமுறைகள் இல்லாமல் அந்த பக்கம், அதாவது தீமைகளுக்கான வாய்ப்பு அதிகம் இருப்பதால், மிருகம் பாதியா இல்லாமல் மிருகம் அதிகமாகுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதால் அதை எதிர்க்கிறோம். அவ்வளவுதாங்க, ஒண்ணும் இல்லை. கடைசி ஒரே ஒரு வார்த்தையோட முடிச்சுக்கிறேன். மணி சார் நடுவர் அவர்களே ஆல்ரெடி. அதாவது பெற்றோர்களும் ஆசிரியர்களும் விளக்குங்க. மாதா பிதா குரு தெய்வம் போல மாதா பிதா கூகுள் தெய்வம்னாங்க. ஆனா கூகுள் நம்ம டீம்ல அந்த பொண்ணு சொன்னாங்க இல்லைங்களா, அதாவது கூகுள் கேட்டா எதை வேணாலும் சொல்லிடும், அதுக்கு முன்னாடி என்ன வயசுன்னு தெரியாது அப்படின்னு. எல்லோருமே எழுநூறு திருக்குறள் இந்த பொண்ணு படிச்சிருக்கா. போன வருஷம் திருக்குறள் போட்டியில எழுநூறு திருக்குறள் சொன்ன பொண்ணு தர்ஷிதா. எல்லாத்தையும் உட்காந்து யூடியூப்ல இதுவுமே படிச்சுட்டு இருந்தாங்க இல்ல, அவங்க அம்மா அப்பா புக்ஸ்ல தான் படிச்சுட்டு வந்தாங்க. சோசியல் மீடியாவை கம்மியா பயன்படுத்தி நம்ம புத்தகத்தின் மீது ஈடுபாடு வந்துச்சுன்னா இவ்வளவு எழுநூறு திருக்குறள் படிச்சுட்டு போயிடலாம் இல்லைங்களா? அந்த பெற்றோரும் ஆசிரியரும் விளக்கு போன்றவர்கள். ஆக்சுவலா விளக்கு வந்து எரியறதுக்கு என்ன வேணும் நமக்கு? எண்ணெய், திரி, தீ. எண்ணெய், திரி, தீ இருந்தா விளக்கு எரியும் இல்லைங்களா? இப்ப நான் வேகமா சொல்லும் போது உங்களுக்கு புரியும். என்னை திருத்தி, என்னை திருத்தி. உங்களை திருத்தணும்னா அதுக்கு விளக்கு வேணும்.
அருமை, அருமை.
அந்த விளக்கு தான் ஆசிரியரும் பெற்றோரும். இந்த எண்ணெய் திருத்தி இல்லாம டப்பா இருக்கு இல்லைங்களா? டப்பா சோ socialmedia, லேப்டாப்பும் போனும் டப்பால இருந்து தப்பான தகவல் தான் வரும். அதாவது தப்பான தகவல் தான் அதிகமா வரும். வரும் எப்போ வரும்னு சொல்ல, அதிகமா வரும். அதை விட பெற்றோர் ஆசிரியர் என்னும் விளக்காய் உங்களை திருத்துவதற்கு, என்னை திருத்துவதற்கு அவர்களை பயன்படுத்தி கொண்டு நம் வாழ்க்கையை செழுமா செழுமையாக்க வேண்டும் என்று கூறி அனைவருக்கும் மீண்டும் பொங்கல் வாழ்த்துக்கள் கூறி வாய்ப்பிற்கு நன்றி அமைப்பிற்கு அகஸ்தியர் கலை மன்றத்திற்கும் மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.